வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் சுபஸ்ரீ. இன்று நாம் பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு சிறுகதை ஜெயகாந்தன் அவர்களின் Puthiya Vaarpugal. கொஞ்ச நாளைக்கு முன்னே இந்த கதை படித்தேன், ரொம்ப பிடிச்சிருந்தது. இதை இப்போ இருக்க காலத்தோடு ஒப்பிட்டு பார்த்தா இன்னமும் இந்த கதைக்கான முழு கருத்துக்களும் சமுதாயத்தை போய் சேரலன்னு தான் சொல்லணும். இதில் ஒரு சின்ன என்னோட பங்கு. ஓவராலாக இந்த கதை இப்போ இருக்க சமூகம் எல்லாத்தையும் சேர்த்து நான் ஒரு வரி சொல்லணும் அப்படின்னா, வாழு வாழ விடு, அவ்வளோதான். சரி, நம்ம இந்த கதைக்குள்ளே போகலாம். இந்த கதையை அவர் எழுதின காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்துகளில் எழுதியிருக்காரு. இப்போ நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்கோம். கிட்டத்தட்ட ஐம்பது வருஷம் தாண்டி வந்துட்டோம் நண்பர்களே. ஆனாலும் நிறைய விஷயங்கள் இன்னும் சமுதாயத்தில் அப்படியே தான் இருக்குது, மாறலை. எதையும் நான் ரொம்ப தெளிவாக சொல்ல விரும்பலை, நீ கதை முடிவில் நீங்களே புரிஞ்சுப்பீங்க. இப்போ நம்ம கதைக்குள்ளே போகலாம். இந்த கதையோட ஆரம்பம் குஞ்சம்மாள், அந்த குடும்பத்தோட தலைவி, அவகிட்டேருந்து ஆரம்பிக்குது. அந்த வீட்டோட மொட்டை மாடியில் ஒரு தனி அறை இருக்குது. அந்த அறைக்கு போய் அந்த வெளிச்சத்தெல்லாம் நிறுத்திட்டு அங்கே இருக்க தன் மகளோட அழகிய பூனையை பார்த்துக்கிட்டே இருக்கா. அழகிய பூனைன்னா அந்த பூனை கருமை நிறத்தில் தான் இருக்குது, ஆனாலும் அவள் கண்ணுக்கு அது அழகாக தெரியுது. அன்னைக்கு அந்த பூனைக்கு இருக்க அலறல் தான் அவளோட மனசுக்குள்ளேயும் இருக்குது. இப்படி ஒரு விஷயம் பண்ணிட்டோமே நம்ம, என்னதான் நம்ம குடும்ப தலைவியாக இருந்தாலும், நமக்குன்னு இந்த குடும்பத்தில் பொறுப்புகள் இருந்தாலும் நம்ம இதை பண்ணிருக்கலாமா அப்படிங்கிற ஒரு உறுத்தல் அவளோட மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கு. வாழ்க்கைங்கிறது அந்தந்த நேரத்து நியாயம்தான் அப்படின்னாலும் இந்த நியாயத்துக்கு நம்ம வர வேண்டிய ஒரு நிர்பந்தத்தை இன்னைக்கு இந்த காலம் நமக்கு ஏற்படுத்திருச்சு. இதே நிர்பந்தத்தை தான் ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம பொண்ணு இருந்திருப்பாளோ, இந்த நியாயத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம், ஆனால் நம்ம வீட்டில் இருக்க எல்லாரும் புரிஞ்சுப்பாங்களா அப்படின்னு சொல்லி யோசிக்க ஆரம்பிக்கிறா. அவங்க வீட்டில் இருக்க அவளோட சின்ன பையன் அம்பி பள்ளிக்கூடம் முடிச்சுட்டு டியூஷனுக்கு போயிருக்கான். இன்னும் அவன் வரல, வர நேரம் தான். ரெண்டாவது பொண்ணு விஜயா காலேஜ் படிச்சுக்கிட்டு இருக்கா. லைப்ரரிக்கு போகிறேன்னு சொல்லிட்டு போனா காலேஜ் முடிச்சுட்டு அவளும் வந்து கேள்வி கேட்பா, அவளுக்கு பதில் சொல்லணும். இதுக்கெல்லாம் உச்சாணி கொம்பா இந்த வீட்டோட மாமியார் இருக்காங்க. இந்த வீட்டில் இருக்க சகல விஷயங்களுக்கும் அவங்க கிட்ட பெர்மிஷன் வாங்கி தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம் நம்ம. அவங்க கோயிலுக்கு போயிருக்காங்க, இப்போ அவங்க வந்து கேட்பாங்க. இவங்க எல்லாரையும் கூட நான் பேசி சமாளிச்சிருவேன். இந்த குடும்பத்தோட தலைவர் ஆஃபீஸ்க்கு போயிருக்கார். அவர் ஆஃபீஸ்லேருந்து வந்து எங்கே என் பெண் அப்படின்னு கேட்டார்னா நான் என்ன பதில் சொல்வேன்? இந்த கேள்விகள் எல்லாம் என்னோட மனசுக்குள்ளே ஓடி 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 எனக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு தெரியாத ஒரு நிலையில பிதற்றி போய் உட்கார்ந்துருக்காங்க அவங்க. அந்த வீட்டில் எந்த ஒரு வெளிச்சமும் அந்த நேரத்தில் இல்லை. மணி ஒரு ஏழு ஏழரை இருக்கும். ஒரு இருட்டில் அந்த வீட்டோட நடுவில் இருந்த ஒரு மேஜை சேரில் உட்காந்துருக்காங்க. முதல்ல அந்த வீட்டுக்கு வருகை தர உறுப்பினர் அவங்களோட மாமியார் பாட்டி. என்ன வீடு இவ்வளோ இருட்டாக இருக்குது, வெளியில் இந்த அளவுக்கு மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டின்னு இருக்கு, யாரும் வீட்டில் ஒரு லைட்டை கூட போடாமல் உட்காந்துருக்காளே, கொஞ்சமா கொஞ்சமா அப்படின்னு கத்திக்கிட்டு வீட்டுக்குள்ளே வராங்க அந்த பாட்டி. ஏண்டி இந்து, நீயாவது லைட்டை போட்டிருக்கலாமோ நோ, மேலே மாடியில் இருக்க பேத்திக்கிட்ட பேசிட்டு இருக்காங்க.
இப்போ சொல்லி குஞ்சம்மா கிட்ட கேட்குறாங்க, ஏண்டி என்னாச்சு, கரண்ட் போயிடுச்சா, இபி ஆஃபீஸ்க்காவது ஃபோன் பண்ணியிருக்கலாமே அப்படின்னு பேசிக்கிட்டே வீட்டுக்குள்ளே வந்து லைட்டை போடுறாங்க. வெளிச்சம் வருது வீட்டுக்கு. என்ன வெளிச்சம் வருது, அப்புறம் எதுக்கு இவ இப்படி லைட்டெல்லாம் போடாமல் உட்காந்துருக்கா அப்படின்ட்டு மேல் மாடியை பார்க்குறாங்க. மேல் மாடியோட கதவு திறந்திருக்கு. உள்ள அந்த பூனையோட அலறல் சத்தம் இன்னும் முடியலை. இப்போ அந்த பாட்டி முடியாம தட்டு தடுமாறி மேலே ஏறி போய் பார்க்குறாங்க. அங்கே இந்து இல்லை. ஒரு நிமிஷம் அவங்களுக்கு ஒண்ணுமே புரியல. கீழே வந்து குஞ்சம்மாள்கிட்ட கேட்குறாங்க, ஏண்டி நீ எல்லா லைட்டையும் ஆஃப் பண்ணிட்டு உட்காந்துருக்க, மேலே இந்துவை காணும், என்னதான் நடக்குது இந்த வீட்டில் அப்படின்னு. இப்போ அவங்க குஞ்சம்மாள் சொல்றாங்க, தலையில கை த கையெடுத்து தலையில அடிச்சு சொல்றாங்க, அவ போயிட்டா. மறுபடியும் அவன் வந்து நின்னா அவ போயிட்டா அப்படின்னு. இப்போ குஞ்சம்மாளுக்கு இருதய வலியே வந்துருச்சு. நெஞ்சில கையை வச்சுக்கிட்டு, என்னடி இவ்வளோ அசால்ட்டா சொல்ற அவ போயிட்டான்னு, வேலைக்கு போயிருக்கவும் வீட்டுக்காரர் ராமு மட்டும் வந்தானா நம்ம ரெண்டு பேரையும் வெட்டி போட்டுருவாண்டி, என்னடி நீ நீ எப்படி அவளை விட்ட, இப்படி இழிச்சவாயா இருக்கியடி நீ, இப்படி இழிச்சவாயா இருந்தா எல்லாரும் உன்னை ஏமாத்திட்டு தாண்டி போவாங்க அப்படின்னு அவங்க மாமியாரும் அவங்க பங்குக்கு குஞ்சம்மாளை திட்டுறாங்க. ஒண்ணுமே சொல்லல குஞ்சம்மா. இந்த நாலு வருஷத்துல அவளோட வாழ்க்கையில என்ன பெருசா நடந்துருச்சுன்னு நீங்க நினைக்கிறீங்க அத்தை அப்படின்னு ஒரே ஒரு கேள்விதான் கேட்குறான். இப்போ குஞ்சம்மாளுக்கு ஒரு நிமிஷம் இவ என்ன அவளை திட்டாம நம்ம பக்கம் பாயிரா அப்படின்னு யோசிக்கிறாங்க. இப்போ திரும்ப குஞ்சம்மாள் பேச ஆரம்பிக்கிறா. அவ பண்ணது தப்பு தான். பதினேழு வயசுல ஒரு பையனை இழுத்துட்டு ஓடுனது தப்பு தான். அந்த பையன் நம்ம வீட்டுக்கு அவரோட அலுவலகத்துக்கு வேலைக்காக வந்தான். நம்ம வீட்டுக்கு வரப்போக இருந்தப்போ இவளுக்கு பிடிச்சி போயிடுச்சு. இவளும் அந்த பையன் கூட பழக ஆரம்பிச்சிருக்கா. அந்த வயசுல என்ன பண்றேன்னு தெரியாம வீட்டை விட்டு ஓடி போயிட்டா. நம்மளும் தான் நம்மளால முடிஞ்ச எல்லாத்தையும் பண்ணமே, அந்த பையன் இவளை ஏமாத்தி இழுத்துட்டு போயிட்டான்னு சொல்லி நகையெல்லாம் திருடிட்டு போயிட்டான்னு சொல்லி என்னென்னவோ போய் சொல்லி அந்த பையனை பிடிச்சி நாலு வருஷமா ஜெயில போட்டிருந்தோம். ஆனா அந்த நாலு வருஷத்துல நம்ம பொண்ணுக்கு நம்ம நல்ல வாழ்க்கை கொடுத்தோமா அப்படின்னு கேட்டா இல்லவே இல்லை. அவ முதல்ல நாலு வருஷமா அந்த மாடியில எதுக்காக தனியா இருந்தோன்னே தெரியாம ஒரு வருஷத்தை கழிச்சா. வீட்டுல கிடைச்ச புத்தகங்கள், பாடல்கள் பாடுறது அதெல்லாம் வச்சு பண்ணிக்கிட்டு இருந்தா. அடுத்த ஒரு வருஷத்துல அவருக்கு தனிமையோட வலி புரிய ஆரம்பிச்சுது. நம்மளை இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு மாதிரி கொடுமைப்படுத்துறாங்கிறதே அவளுக்கு அந்த பதினெட்டு வயசுல தான் புரிய ஆரம்பிச்சுது. மூணு வேளை சோறு போட்டுட்டு நானும் முக்கால்வாசி நேரம் அவளை திட்டிட்டு தான் வந்திருக்கேன். எதுக்குடி நீ வாழ்ற, நீ எல்லாம் செத்தே போயிடலாம் அப்படின்னு. அவங்க அப்பா அவளை திட்டாத நாட்களே கிடையாது. ஆனா சொந்தங்கள் முன்னாடி எல்லாம் அவர் பெருமையா நினைச்சுக்கிட்டாரு, அப்பா என் பொண்ணை நான் கூட்டிட்டு வந்து வச்சுட்டேன், என் பொண்ணை கூட்டிட்டு போன அந்த அயோக்கியனை பிடிச்சி நாங்கள் ஜெயிலில் போட்டோம், எங்க குடும்ப மானத்தை நாங்கள் காப்பாத்திட்டோம் அப்படின்னு ஒரு ஒருத்தவங்கள்ட்ட பேசிட்டு இருந்தாரே தவிர இந்துக்கு என்ன தேவை இருக்கு, அவளை நம்மளோட வாழ்க்கையை திருத்தி அவளோட வாழ்க்கையை வேற இடத்துக்கு கொண்டு போகணுமா அப்படின்னு யோசிச்சா இல்லவே இல்லை.
நம்மளை சுற்றி இருக்க சமூகமும் அப்படிதான். எத்தனையோ பேர் விஜயாவை பொண்ணு கேட்டு வந்தாங்க, யாரும் இந்துவை பொண்ணு கேட்டு வரல. நம்ம யாரும் அவ கூட பேசலை, ரெண்டு நிமிஷம் அவளை பார்த்து ஒரு புன்முறுவல் பண்ணல. ஒரு ஒரு தடவையும் அவளை பார்க்கும்போது நம்ம எல்லாரும் அழுது கொட்டி தீர்த்து, நீ எதுக்குடி இந்த வாழ்க்கை வாழ்ற, தயவு செஞ்சு செத்தே போயிடு அப்படின்ற வார்த்தையை தான் நாலு வருஷமும் சொல்லிக்கிட்டு இருந்தோம். அவளோட மனசுக்குள்ள இருந்த ஒரு ஒரு நிமிஷம் கூட அவளை நிம்மதியா நம்ம வச்சிருந்தோமா அப்படின்னு கேட்டா கிடையவே கிடையாது. அவன் வந்து நின்று இவகிட்ட ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னான், இந்த நாலு வருஷமா நான் ஒரு குழந்தைய கூட்டிட்டு போய் துன்புறுத்திட்டேன் அப்படின்னு நினைக்கிறப்போ எனக்கு ரொம்ப ரொம்ப அசிங்கமா இருக்கு இந்து அப்படின்னு. ஆனா இந்து அவன்கிட்ட ரொம்ப தெளிவா சொன்னான், நாலு வருஷத்துக்கு முன்னாடி நான் உன் கூட ஓடி வந்தப்போ நான் ஒரு மைனர், எனக்கு நான் என்ன பண்றேன் என்ன பண்ணக்கூடாது எதுவுமே தெரியல. ஆனா இப்போ நான் மேஜர், அப்படி கிடையாது. நாலு வருஷமா நீ என்னதான் நினைச்சுக்கிட்டு இருந்திருக்க அப்படிங்கிறது தெரியப்போ எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த நாலு வருஷத்துல இவங்க எல்லாரும் சேர்ந்து எனக்கு செஞ்ச பாவத்தெல்லாம் நான் பாக்குறப்போ நிறைய தடவை எனக்கு இறந்து போயிடலாம் அப்படின்னு தோணிருக்கு. ஆனா நான் இறந்து போகல. என் உடம்புல உயிர் இன்னும் ஓட்டிட்டு இருந்ததுக்கு ஒரே ஒரு ரீசன் நீ திரும்பி வருவ அப்படிங்கிறது மட்டும்தான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி வேணு கிட்ட இந்து பேசிக்கிட்டு இருக்கா. இப்ப இந்த வேணுவும் இந்துவும் பேசிட்டு இருக்கிறத இப்போதான் குஞ்சம்மாள் பாக்குறாங்க. அவங்களுக்கு புரிஞ்சிருச்சு வந்திருக்கிறது வேணு தான் அப்படின்னு. அவங்களுக்கு ஒரே ஆச்சரியம், இந்த வீட்டுல யாருமே இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு இவன் கரெக்டா வந்திருப்பானா, ஏன்டா அம்பி யாரு கிட்ட நீ உள்ள வந்த, எங்க வீட்டு குடியை கெடுக்கிறதுக்குன்னே நீ வந்தியா அப்படின்னு சொல்லி கண்ணா பின்னான்னு இல்லாத வார்த்தைகள்லாம் சொல்லி திட்டுறாங்க. இப்போ வேணு சொல்றான், இல்லம்மா அந்த மாதிரி எதுவுமே இல்லை, இந்த கையால நான் எத்தனை தடவை சாப்பாடு சாப்பிட்ருக்கேன், நான் பண்ண தப்பு தான், ஆனாலும் இந்த நாலு வருஷம் நான் ஜெயிலில் இருக்கும்போது உங்க பொண்ணை மட்டும்தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். இப்போ நான் உங்க பொண்ணுக்கிட்ட ஒரே ஒரு வார்த்தை மட்டும்தான் சொல்லிக்க விரும்புறேன், நீ இன்னமும் என்னை நம்புனேன்னா என் கூட கிளம்பி வா. எனக்கு தெரியும் இந்த நாலு வருஷத்துல இந்த குடும்பம் உன்னை எந்த அளவுக்கு துன்புறுத்திருக்கும் அப்படின்னு. உனக்கு இன்னொரு நல்ல வாழ்க்கை கிடைக்கும் நீ நினைச்சனா நீ இங்கேயே இருக்கலாம், நான் உன்னை வற்புறுத்தலை, நம்பி வந்தா கூட்டிட்டு போறேன், இதை சொல்றதுக்கு தான் நான் வந்தேன் அப்படின்னு வேணு சொல்றான். இப்போ மறுபடியும் இவங்க குஞ்சம்மாள் பேசுறாங்க, அது எப்படிரா வானா வந்துருவாளாவ, என் குடும்ப மானத்தை வாங்கியிருக்கேன், என் பொண்ணு எடுத்துட்டு ஓடிட்டு இருக்க, இரு என் வீட்டுக்காருக்கு ஃபோன் பண்றேன்னு சொல்லி ரிசீவர்ல எடுத்து கையை வைக்கிறான். அப்போ அந்த வேணு சொல்றான், இந்த நாலு வருஷம் நீங்க எனக்கு கொடுத்ததை நான் தண்டனையா ஏத்துக்கிறேன், விவரம் தெரியாத பொண்ணை நான் கூட்டிட்டு போயிருக்க கூடாது, வாழ்க்கையில நான் ஒரு முடிவு எடுத்தப்போ எல்லாருக்கும் தெரிஞ்சு தெளிவா கல்யாணத்துல முடிகிற மாதிரி ஒரு முடிவெடுக்க எனக்கும் அப்போ விவரம் பத்தல அப்படின்னு சொல்றான். அப்போ கொஞ்சமா அந்த ரிசீவர்ல இருந்து கை எடுத்துடுறாங்க. அவங்களுக்கு புரிஞ்சிருச்சு இவன் வந்து ஒரு நல்ல நிலைமையில மனசை தடமா வச்சுக்கிட்டு உண்மையா நம்ம பொண்ணை விரும்பி கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு போக தான் வந்திருக்கான் அப்படின்னு. இப்போ அவங்க கொஞ்சமால் ஒண்ணுமே சொல்லலை, அவங்களோட முகத்தை மூடி அழுதுகிட்டு ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்றாங்க, தயவு செஞ்சு நீ அவன் கூடயே போயிடுறி அப்படின்னு. ஒரு அம்மாக்கு ஒரு பொண்ணை இந்த மாதிரி நிலைமையில சொல்றதுக்கு என்ன மாதிரி ஒரு தைரியம் வேணும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். நம்ம நிறைய திரைப்படங்கள்ல கூட பார்த்திருப்போம் இந்த சீன்ஸ் எல்லாம். அப்படி அழுது குலுங்கி குலுங்கி சொல்றாங்க, நானும் என்னென்னவோ நினைச்சேன்டி இந்த நாலு வருஷத்துல, ஆனா இப்போ இந்த தம்பி வந்து பேசும்போது எனக்கு புரிஞ்சிருச்சு, உன் வாழ்க்கையில இந்த நாலு வருஷத்துல எந்த ஒரு மாற்றமுமே வரல, நீங்க ரெண்டு பேருமே இப்ப தெளிவா இருக்கீங்க, உங்க லைஃப்பை நீங்க பாத்துக்கோங்க அப்படின்னு குஞ்சம்மாள் சொல்லிட்டா. இந்த ஒரு தருணத்தை தான் இந்து எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பா. ஓடி வந்து அவங்க அம்மாவோட காலில் விழுந்து அழுகிறா, என்னை மன்னிச்சிருமா, ஆனா இப்ப நீ சொன்னது உண்மைதான் அப்படின்னு சொல்லி கடகடன்னு ஓடி போய் மாடிக்கு போய் இருக்கிற ட்ரெஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு ஒரு பேக் எடுத்துட்டு கீழே வரா. இப்ப வேணும் சொல்றான், எதுக்கு இதெல்லாம், நீ என்ன நம்பி வர, அது எதுவுமே தேவையில்லை, கட்டின புடவையோடு வந்தா போதும் அப்படின்னு. ரெண்டு பேரும் அந்த வீட்டை விட்டு வெளில வராங்க. அப்பதான் வேணுக்கு மறுபடியும் ஞாபகம் வருது, ஏன்னா அவன் மேல கொடுத்த புகார் அப்படி நாலு வருஷத்துக்கு முன்னாடி, உன்னோட நகைகள் எல்லாத்தையும் கூட நீ கழட்டி உங்க அம்மா கிட்ட கொடுத்துட்டு வந்துரு அப்படின்னு. கொஞ்சம் கூட பதில் சொ எதுவுமே யோசிக்காம இந்துவும் அந்த நகைகள் எல்லாத்தையும் கழட்டி அவங்க அம்மாவோட கையில கொண்டு வந்து கொடுத்துட்டு போறா. போகும்போது அவங்க அம்மா ஒரே ஒரு வார்த்தை மட்டும்தான் அந்த பொண்ணை பார்த்து சொல்றாங்க, இங்க பாருமா, இதோ நான் கழுத்துல போட்டிருக்கேன் பாரு சரடு, இதுதான் பெண்கள் எல்லாருக்கும் பெரிய நகை திருமாங்கல்யம், போற வழியில ஒரு கோயில்ல அதை மட்டும் கட்டிடு, நல்லா இருங்க ரெண்டு பேரும், பகவான் பார்த்துப்பார் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி கீழே உட்கார்ந்து அழுகுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் அந்த வீட்டை விட்டு போயிட்டாங்க. இப்போ நடந்த மொத்த விஷயத்தையும் குஞ்சம்மாள் வந்து அவங்க மாமியார் கிட்ட சொல்லிட்டாங்க. மாமியார் வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. அவங்க என்னதான் அந்த காலத்துல மனுஷியா இருந்தாலும் அவங்களும் ஒரு பெண், ஒரு பெண்ணோட வாழ்க்கைய இந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்க ஒரு பெண்ணோட வாழ்க்கைய நாலு வருஷம் ஒரு ரூம்ல அடைச்சி வச்சிருந்த ஒரு பெண்ணோட வாழ்க்கைய வேற எப்படியுமே நம்மளால மாத்த முடியாது. அந்த காலகட்டத்துல வேற யாரும் அவளை வந்து கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்க, மறுமணம் கிடையாது, எதுவுமே இல்லாம சும்மா ஒரு பொண்ணை உட்காத்தி வச்சு நாலு வருஷம் தண்ணி மேல வச்சுக்கிறது எவ்வளவு பெரிய கொடுமைங்கிறது அவங்க மாமியாருக்கும் புரிஞ்சுது. அடிக்கடி அவங்களும் அந்த பொண்ணோட வாழ்க்கையை நினைச்சு அழுததும் உண்டு. இந்த மாதிரி ஒரு முடிவு அவங்களுக்குமே அந்த நேரத்தை நல்லதுன்னு தான் பட்டது. ஆனா வெளியில போயிருக்க அவங்களோட பையனை யாரு சமாளிக்கிறது அப்படிங்கிறது அவங்களோட மனசுக்குள்ள மிகப்பெரிய கேள்வியா இருந்துச்சு. இப்போ இவங்க ரெண்டு பேரும் ஓரளவுக்கு அவங்க மனசுக்குள்ள ஒரு திடமான நம்பிக்கையில உட்கார்ந்துருக்காங்க. சரி, நம்ம பண்ணது ஒரு சரியான விஷயம்தான், எது நடந்தாலும் பாத்துக்கலாம் அப்படின்னு. திரும்பி கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த வீட்டோட பையன் அம்பி வரான். இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்ததை அவன் கேட்டுட்டான். இன்னைக்கு ஏதோ இந்த வீட்டில் ஒரு பிரளயம் நடக்க போகுது அப்படிங்கிறது அவனுக்கு புரிஞ்சிருச்சு. கடகடன்னு ஒரு டம்ளர் பால் எடுத்துக்கிட்டான். மொட்டை மாடிக்கு போய் அந்த பூனைக்கு பால் ஊத்துறேன்னு சொல்லி வீட்டுக்கு கீழே இறங்கி வரவே இல்லை, மாடியிலே உட்காந்துருக்கான். இந்த பிரச்சனையில அவன் தலையிட்டுக்கவும் இல்லை. இப்போ அவங்களோட ரெண்டாவது பொண்ணு விஜயா வரா. அந்த தெரு ஓரத்துல ஒரு பைக் சத்தம் கேட்குது. அந்த பைக் சத்தம் இப்போ நின்னுடுச்சு. இப்போ அவங்க குஞ்சம்மாள் வந்து பாட்டி கிட்ட சொல்றாங்க, இப்போ அந்த பைக் சத்தம் வந்துட்டு போயிட்டா இன்னும் ரெண்டு நிமிஷத்துல உங்க ரெண்டாவது பேத்தி உள்ள வருவா பாருங்கோ அப்படின்னு. அதே மாதிரியே விஜயா உள்ள வரா. இப்போ அவங்க மாமியார் கேட்குறாங்க, யாரடி அவன், யார் இவளை கொண்டு வந்து விட்டுட்டு போறதுன்னு. இந்த வீட்டில் நமக்கு தெரியாதுன்னு நினச்சி எல்லாரும் எல்லாம் பண்றா, நமக்கு எல்லாம் தெரியும், இப்படி ஒரு மனுஷருக்கு இப்படி ஒரு பிள்ளைகள் அப்படின்னு தள்ள அடிச்சுக்கிறா. விஜயா உள்ள வந்து என்னாச்சு என்னாச்சு, ஏன் இப்படி ரெண்டு பேரும் மாறி மாறி பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டோன்னே அங்கே நடந்த விஷயங்களை ஓரளவுக்கு அவள் புரிஞ்சுக்கிறா. இந்து இல்லைங்கிறது அவளுக்கு தெரிஞ்சிருச்சு. ஐயோ இப்படி பண்ணிட்டு போயிட்டாளே அப்படின்னு. இப்போ அந்த பாட்டி சொல்கிறாங்க, நீ மட் நீயும் இதை தானே பண்ண போற, என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, இல்லை இல்லைம்மா நீ எதுவும் பண்ணல, உன் மேலே எந்த தப்பும் இல்லை, தயவு செஞ்சு நீ ரூமுக்கு போ அப்படின்னு சொல்லி அவளை உள்ளே அனுப்பிடுறாங்க. அவள் அந்த ரூம்குள்ளே போய் அந்த ரூமோட கதை கதவை ஒரு ரெண்டு இன்ச்சு கண்ணு மட்டும் தெரிகிற மாதிரி திறந்து வச்சுக்கிட்டு அவளும் வெயிட் பண்ணிட்டு இருக்கா, இந்த வீட்டில் அடுத்து என்னதான் நடக்க போகுது அப்படின்னு பார்த்துருவோம் அப்படின்னு. மணி டான ஒம்பது அடிக்குது. அவங்க வீட்டுக்கு வெளியில கார் வந்துருச்சு. இப்போ அந்த மனுஷன் உள்ளே வரார். உள்ளே வந்து குஞ்சம்மாள் கிட்ட பேசுறார். எனக்கு நைட் டின்னர் வேணாண்டி, வெளியில போயிருந்த கிளப்ல ஒரு பார்ட்டி, நல்ல டின்னர் சாப்பிட்டுட்டேன், சாதம் கூட சாப்பிட்டுட்டேன், மாத்திரை எடுத்துகிட்டு வந்துட்டு டாக்டர் வேற சுகர் இருக்குங்கிறதால சப்பாத்தி சாப்பிடணும்னு சொல்லியிருக்கார், மறந்து போய் சாதத்தை சாப்பிட்டுட்டேன் அப்படின்னு சிரிப்புலதனமாக சிரிச்சுக்கிட்டே, இது என்னது பொட்டி, எதுக்கு நடு வீட்டில் கிடக்கு, இதை யார் இங்கே கொண்டு வந்து வச்சது அப்படின்னு இந்து விட்டுட்டு போன பொட்டியை பார்த்து கேட்குறாரு. இப்போ குஞ்சம்மாளுக்கு ஒரு வினாடி கண்ணெல்லாம் இருண்டுடுச்சு. இப்போ இந்த மனுஷன் என்ன கேட்க போறாரு, நம்ம என்ன சொல்ல போறோம் அப்படிங்கிறத மனசுக்குள்ள ஆயிரம் முறை அந்த அஞ்சு நிமிஷத்துல ப்ராக்டிஸ் பண்ணிட்டு மறுபடியும் பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்து போயிட்டா, அவன் வந்தான், இந்து போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டெப் பின்னாடி வந்துடுறாங்க. இவ மறுபடியும் ராமு கேட்கிறாரு, யாரு வந்தா யாரு போயிட்டா அப்படின்னு திரும்பி பார்த்துட்டு புரிஞ்சுக்கிறாரு. அவருக்கு புரிஞ்சிருச்சு அந்த நேரத்துல. அவர் கையில வச்சிருந்த ஒரு தண்ணி சொம்ப சுடேர்னு விட்டெறிறாரு. குஞ்சம்மாளோட தலையில பட்டு அது கீழே விழுது. இப்போ விஸ்வரூபம் எடுத்த பெருமாள் மாதிரி எழுந்து நின்று கத்துறாரு, நீங்களாம் அப்ப எங்க தான் ஒழிஞ்சு போயிருந்தீங்க, அவன் வந்து கூப்பிடும்போது உடனே அவளை அனுப்பிச்சு வச்சுட்டீங்களா, என்ன குடும்பம் இது அப்படின்னு சொல்லிட்டு அவள் காலில் போட்டிருந்த பூட்ஸ் எடுத்து ஓங்கி தரையில ஒரு மிதி மிதிச்சுட்டு அவ போயிட்டாளாம். இவ சொல்றா, உங்களை மாதிரி இல்ச்சவாயா இருந்தா இந்த உலகத்துல இப்படிதான் நடக்கும், பாருங்க இப்ப நான் அவளை என்ன பண்றேன்னு, ஆல்ரெடி ஒரு தடவை நான் போலீஸ் கேஸ் கொடுத்துருக்கேன்ல, எனக்கு தெரியாத அவ வாழ்க்கையை எப்படி திரும்பி மீட்டு கொண்டு வரணும்னு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வேகமா வீட்டை விட்டு வெளியில கிளம்பி போறாரு. இப்போ அந்த பாட்டி கேட்குறாங்க, இப்போ நீ எங்கடா போற அப்படின்னு. நான் எங்கேயும் போல, போலீஸ்க்கு ஃபோன் பண்ண போறேன் அப்படின்னு ஒரு ரிசீவர் எடுத்து காதுல வச்சுட்டு டயல சுற்றாரு. இப்போ இப்போ குஞ்சம்மாள் கேட்குறாங்க, போலீஸ் என்ன பண்ணும் அப்படின்னு. முன்ன மா முன்ன மாதிரி அவ ஒன்றும் மைனர் பொண்ணு கிடையாது, இப்போ அவள் மேஜர் பொண்ணு ஆயிட்டா, மைனர் பொண்ணை கடத்திட்டு போயிட்டான்னு நம்மளால சொல்ல முடியாது அப்படின்னு குஞ்சம்மாள் சொல்றாங்க. இப்போ மறுபடியும் மறுபடியும் ராமபத்ரன் திரும்பி குஞ்சம்மாள் ஒரு பார்வை பார்த்துட்டு சொல்றாரு, அவ மேல ஆயிரம் ரூபாய்க்கு நகை போட்டிருந்தாடி, மைனர் பொண்ணுன்னு சொல்ல முடியாதுன்னு எனக்கு தெரியும், நான் வந்து இந்த நகையோடு சேர்ந்து அவன் கடத்திட்டு போயிட்டான்னு தான் இப்போ சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லிட்டு டயல ஒரு சுத்து சுத்துறாரு. இப்போ அந்த குஞ்சம்மாள் மறுபடியும் பேசுறாங்க, இந்தாங்க உங்களோட ஆயிரம் ரூபாயோட நகை அத்தனையும் ஒரு திருகாணி கூட இல்லாம உரிச்சு வச்சுட்டு தான் போயிருக்கா அப்படின்னு கை கை ஃபுல்லாக வச்சிருக்க நகையை அவர்கிட்ட காமிக்கிறாங்க. அந்த நகையை புறங்கையால புடிச்சு தள்ளி விட்டுட்டாரு ராமபத்ரன். பைத்தியக்காரி, எனக்கு சட்டம் சொல்லி தெரியா, திருடன் திருடிட்டு போனான் இல்லையாங்கிறது கோர்ட்ல முடிவு பண்ணுவாங்க, அவனை திருடன் இப்ப சொல்லி நம்ம பொண்ணை இங்க கூட்டிட்டு வரணும், அதான் முக்கியம் அப்படின்னு மூர்க்கமா சொல்லிட்டு மறுபடியும் போனை வந்து கையில வச்சிருக்காரு.
காதுக்கு கொண்டு போறார். நீங்க அவனை திருடன்னு சொன்னா நானே இல்லைன்னு போய் சாட்சி சொல்வேன் அப்படின்னு குஞ்சம்மா ரொம்ப தைரியமா பேசுறாங்க. இப்போ அவர் அந்த ரிசீவரை தூக்கி விட்டெறிஞ்சிட்டு குஞ்சம்மா பக்கம் திரும்புறாரு. ஓ, எனக்கு எதிராக நீயே சாட்சி சொல்வியா, அந்த அளவுக்கு ஆயிடுச்சா இந்த வீட்டுல அப்படின்னு ரொம்ப வேகமா அவங்கள அடிக்க வராங்க. இப்போ பாட்டி மருமகளை காப்பாற்றணுங்கிறதுக்காக முன்னாடி வந்து நின்று அவரோட கையை பிடிச்சிட்டு, அவ என்ன சாட்சி சொல்றது, நானே சொல்லுவேன் அவன் திருடன் இல்லைன்னு அப்படின்னு ஒரு வார்த்தை தான் சொல்றாங்க. அவருக்கு ஒண்ணுமே புரியல. ஆக அவருக்கு வந்து இந்த ஒன் ஹவர்ல இந்த வீட்டுல நடந்த மொத்த விஷயங்களும் புரிஞ்சிருச்சு. இவங்க எல்லாரோட சம்மதத்தோட தான் அவ வெளியில போயிருக்கா அப்படிங்கறது அவருக்கு புரிஞ்சிருச்சு. ஆனா அவரால் ஏத்துக்க முடியல. அவரோட வயதுக்கும் அவர் சின்ன வயசுலேருந்து பார்த்துட்டு வந்த அந்த சமுதாய பின்னணிக்கும் எதையுமே அவரால் ஏற்றுக்க முடியல. அப்படியே நில குலைஞ்சு அந்த ஆகான ஆகான பூர்வமா விஸ்வரூபமா இருந்த ஒரு மனுஷன் நில குலைஞ்சு கீழே விழுறாரு. உடனே குஞ்சம்மாளும் பாட்டியும் போய் அவளை தாங்கி பிடிக்கிறாங்க. டாக்டருக்கு ஃபோன் பண்ணலான்னு போறப்பதான் புரியுது அவர் கோபத்துல ஃபோன் ரிசீவரை போட்டு உடச்சிட்டாரு. இப்போ பக்கத்து தெருவில் இருக்க டாக்டரை போய் கூட்டிட்டு வரணும். அம்பியையும் விஜயையும் அனுப்பி போய் டாக்டரை கூட்டிட்டு வர சொல்லணும். டாக்டரை கூட்டிட்டு வரதுக்காக அவங்க போயிருக்காங்க. மாடி பட்டுக்கட்டில் இவ்வளோ நேரம் அந்த ரூம்குள்ளே அலறிக்கிட்டு இருந்த அந்த கருப்பு பூனை, அவ அந்த பூனையோட பூனைக்கெல்லாம் கண்ணு மின்னுன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த வெள்ளி விழியால் ஹாலில் என்னதான் நடக்குது அப்படின்னு இப்போ குனிஞ்சு பார்க்குது. இப்போ நம்ம ஆசிரியர் சொல்கிறாரு, மனுஷனே ரொம்ப பழமையான உலோகம்தான், காலம்தான் அவனை புதுசு புதுசாக வார்க்குது, வடிவமைக்குது. வாழ்க்கையின் அந்த நிர்பந்தத்துக்கு முடிந்தவர்கள் வளைகிறார்கள், வளைய முடியாதவர்கள் உடைந்து நொறுங்குகிறார்கள். வளைந்தாலும் சரி உடைந்தாலும் சரி, காலம் புதிது புதிதாய் மனிதனை வார்த்து செல்கிறது. அந்த குடும்ப வாழ்க்கையின் வார்ப்புக்கேற்ப வளர்ந்திருக்கிறதா உடைந்திருக்கிறதா அல்லது இரண்டுமே நிகழ்ந்திருக்கிறதா அப்படிங்கிறத டாக்டர் வந்து தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கதையை ரொம்ப அழகாக ஜெயகாந்தன் முடிச்சிருக்காரு. நான் இந்த கதையோட லாஸ்ட்ல சொல்ல விரும்புகிற ஒரே ஒரு விஷயம் அதை தான், வாழு வாழ விடு. நன்றி, வணக்கம்.
இந்த மாதிரியான தமிழ் சிறுகதைகள், தொடர்கதைகள், கவிதைகள் எல்லாமே கேட்குறதுக்கு என்னோட vethon podcast சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமாக மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். தினமும் நான் போடுற கதைகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.